ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, அம்மா சென்னையிலேருந்து முதல் முறையாக கோத்தகிரிக்கு வராங்க அப்படின்றதால mettupalayamத்துல போய் வரவேற்கலாம் அப்படின்னு சொல்லி வண்டி எடுத்து அதிகாலை கிளம்பிட்டேன். இந்த மாதிரி மலை பிரதேசங்கள்ல இரவு நேரங்கள்லயும் அதிகாலையிலும் பயணம் பண்றது கொஞ்சம் அபாயம் தான். ஏன்னா காட்டெருமைகள் கண்டமேனிக்கு தெரியும், யானைகள்லாம் யாத்திரை வரும், ஏன் புலி கூட வந்து புச்சிக்கின்னு மூஞ்ச கூட காட்டலாம். இதோ பாருங்க, சொல்லி வாய முடியல, அதுக்குள்ள ஒரு காட்டெருமை கண்ணு முன்னாடி நிக்குது. இருந்தாலும் இந்த மாதிரி இரவு நேரங்கள்ல பயணம் பண்றது அப்படின்றது இனிமையா தான் இருக்கும். ஏன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. செவிப்பூரிய காதுல மாட்டிக்கிட்டு இளையராஜா பாட்டை கேட்டுட்டு போனோம்னு வச்சிங்க, ஒரே இன்பமா இருக்கும். இங்கெல்லாம் சாதாரணமாவே குளிர் அதிகமா இருக்கும், அதிகாலையில சொல்லவா வேணும். அதனால கை உரையையும் குளிர் சட்டையும் மாட்டிக்கிட்டு கிளம்புறது நல்லதா போச்சு. ஏன்னா செம குளிர்ப்பா. நீங்க இந்த நீலகிரி மாவட்டத்துக்கு வரும்போது இந்த சாலைகளை கவனிச்சிருக்கீங்களான்னு தெரியாது, சும்மா சம்முன்னு இருக்கும். குறிப்பா இந்த கோத்தகிரி வழி. அதுக்கு முக்கியமான காரணம் ஒருத்தரை மேற்கோளிட்டு சொல்லலாம், அவங்க தான் மறைந்த முன்னாள் முதல்வர். இங்க திருவிழாக்கள்லாம் விசேஷமா நடக்கும் பாருங்க. இரவையே பகலாக்குற பிறகு ஒளியெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. கொஞ்ச நேரத்துல வானம் விரிஞ்சு விடிஞ்சிருச்சு. அம்மா அங்க நம்ம காத்துட்டு இருப்பாங்களோ அப்படின்னு மனசுல ஒரு எண்ணத்தை வச்சுட்டு போய்கிட்டே இருந்தேன். சீக்கிரம் போயிடுறா சின்னச்சாமி அப்படின்னு கொஞ்ச நேரத்துல mettupalayam தொடர்வண்டி நிலையத்துக்கு நான் போய் சேர்ந்தேன். அங்க போனா வண்டி ஏற்கனவே வந்துருச்சு. ஆஹா, அம்மா வந்து காத்துட்டு இருப்பாங்களே அப்படின்னு மனக்கவலையோட போயிட்டு இருந்தேன். வண்டி வந்து ரொம்ப நேரமா இருக்குமோ, வண்டி கொட்டிலுக்கே வண்டி எடுத்துட்டு போறாங்கப்பா. அதாவது கராஜுக்கு எடுத்துட்டு போறாங்க வண்டியை. ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். போய் பார்த்தா அம்மா தனியா உட்காந்துக்கிறாங்கப்பா. எனக்கே பாவம் ஆயிடுச்சு. என்ன தம்பி என்ன ஆச்சு, ஏன் இவ்வளவு காலதாமதமா வந்தா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க பாருங்க. எனக்கு பதில் இல்லையேப்பா. சரிம்மா மன்னிச்சிருங்கம்மா, காலதாமதமா இனிமே வரமாட்டேன். சரி ஒரு வணக்கத்தை சொல்லுங்க அப்படின்னு எங்க அம்மாட்ட கேட்டேன் பாருங்க. சொன்னாங்க போற ஒரு வணக்கம்.
காலை வணக்கம்.
எங்க அம்மா வணக்கம் சொல்றதே ஒரு தனி அழகு தான். என்ன நான் சொல்றது, நாங்க ரெண்டு பேரும் ஒரு புகைப்படத்தை எடுத்துக்கிட்டோம். ஆனா அம்மா மூஞ்சி கொஞ்சம் களைப்பா இருந்தது. என்னம்மான்னு கேட்டா, வண்டியில வந்த பசங்க இரவு முழுக்க பேசிக்கிட்டே இருந்தாங்களாம், தூங்கவே விடலையாம். சரி வாங்கம்மா போவோம் அப்படின்னு அம்மா கூட நடந்து போனேன். அம்மாவால கொஞ்சம் நடக்க முடியாது. அதனால அங்க இருந்த மின்கலன் வண்டி அதுல ஏத்திட்டு அம்மாவும் நானும் போனோம். தொடர் வண்டி நிலையத்துல இந்த மின்கலன் வண்டியில போறது எனக்கு இதுதான் முதன்முறை. நல்லா தான் இருந்தது. சென்னையில அம்மாவை கூட்டிட்டு வண்டியில நிறைய இடத்துக்கு போயிருக்கிறேன். ஆனா mettupalayamத்துல கோத்தகிரி போறது இதுவே முதல் முறை. ஒரு அரை மணி நேரம் பயணத்துக்கு அப்புறமா இந்த குஞ்சப்பனை கிட்ட இருக்கிற அந்த mettupalayam காட்சி முனைக்கு போய் அம்மா கிட்ட காட்டினேன். இதாம்மா இதான் mettupalayam, அங்க இருந்தா நம்ம இங்க வந்திருக்கோம் அப்படின்னு அவன்கிட்ட காட்டினேன் பாருங்க. ரசிச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. எங்க அம்மா ஒரு தேநீர் காதலி. அவங்களுக்கு தேநீர் இருந்தா தான் உலகமே இயங்கும். அதனால அவங்களுக்கு ஒரு தேநீரை வாங்கி கொடுத்தா நல்லா ரசிச்சு குடிச்சாங்க. கோத்தகிரி உங்களை குதூகலத்துன்னு வரவேற்கிறது அப்படின்னு சொன்னா சிரிச்சிட்டாங்க. அந்த தேநீர் குடிச்ச கையோட எங்க அம்மா வீடு தேடி நான் கூட்டு போயிட்டேன். பிறகு நானும் எங்க அம்மா அந்த கோத்தகிரியில் நடந்த காய்கறி கண்காட்சிக்கு போனோம். அடுத்த குட்டி கதையில சொல்றேன்.